திரு கிருஷ்ணசாமி ஆளுநரை சந்தித்து ஒரு புகார் தெரிவித்திருக்கின்றார். ஒரு லட்சம் கோடி TASMAC நிறுவனத்தில் தவறுகள் நடந்ததாக ஒரு புகாரை தெரிவித்திருக்கிறார்.
வெறும் பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு வந்த உனக்கே இத்தனை கோடி கொள்ளடிக்கிறதுக்கு, இவ்வளோ திருடுறதுக்கு உனக்கு அறிவு இருந்தால், நாங்கள்லாம் டாக்டர் படிச்சுட்டு வந்திருக்கோமே, எங்களுக்கு எவ்வளோ இருக்கும் என டாக்டர் கிருஷ்ணசாமி கேட்ட கேள்வியால் இப்போது செந்தில் பாலாஜி கொஞ்சம் ஆடிதான் போயுள்ளார். டாக்டர் கிருஷ்ணசாமி ஆளுநரிடம் கொடுத்த புகார் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிட்டத்தட்ட TASMAC கில் ஒரு லட்சம் கோடிக்கு மேல் ஊழல் நடந்துள்ளதாக டாக்டர் கிருஷ்ணசாமி புகார் தெரிவித்துள்ளார்.
ஒரு வருஷம் எவ்வளோ இருக்கும்? ஏறத்தாழ வந்து நாற்பதுலேருந்து ஒரு நாற்பத்தையாயிரம் கோடி வச்சுக்கோங்க. நாற்பதாயிரம் கோடி வியா விற்பனை செய்யப்படுகின்ற இடங்கள்ல எப்படி ஒரு லட்சம் கோடி தவறுகள் நடக்கும்? அந்த புகாரை சொல்லும் போது ஒரு லட்சம் கோடி தவறுகள் என்று சொன்ன பொழுது அவரிடம் நீங்கள் ஒரு கேள்வியை முன்வைத்திருக்க வேண்டும். TASMAC கினுடைய ஒரு ஆண்டினுடைய மொத்த விற்பனை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா அவருக்கு அந்த அதுக்கு விட இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கும்.
அவர் சொல்றாரு ரெண்டு வருஷத்துக்கு சேர்ந்து தொண்ணூத்தி மூணாயிரம் கோடி. என்ன கணக்குது? நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் நீங்க டேக்ஸா வசூல் பண்ணிக்கிறீங்க. அப்ப வித்ததெல்லாம் வந்து அப்படியே டேக் வந்து அரசாங்கத்துக்கு வந்துருச்சா? அப்போ அவன் உற்பத்தியாளர் அங்கேயும் போகலையா? உற்பத்தியாளர் அவன் எடுத்துக்கலையா? அப்போ அவன்கிட்ட எடுத்துக்கலையா? அப்போ கணக்கில் அப்போ வந்து பத்தாம் கிளாஸ் படிச்சவங்க என்ன தெரியும்? அதுதான் அர்த்தம். பத்தாம் கிளாஸ் படிச்சு வந்து மந்திரி ஆக்கிற போது அதுக்காக பத்தாம் கிளாஸ் வரணும் இல்லை, பத்தாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிச்சவங்க நல்லா இருந்துக்கிறாங்க. இது அந்த ஒரு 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 தரம், அதாவது வந்து ஒரு கணக்கில் கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும் இல்லை ஒரு அமைச்சர். அப்போ நீ வந்து மூடி மறைக்கிறேன்னு தெரியும். நீ ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் வந்து இந்த அமைச்சர் பதவிக்கு லாய்க்கே இல்லைன்னு தெரியுது.
TASMAC கில் விற்கப்படும் இந்த சரக்கின் மீது வெறும் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகம் விற்றாலே பல ஆயிரம் கோடியை தாண்டும். அப்படி இருக்கையில் முழு பாட்டிலும் பிளாக்கில் விற்று மொத்த லாபத்தையும் அள்ளிக்கொண்ட இந்த கோபாலபுரத்து கொள்ளையடிக்கும் கும்பல்களை பற்றி ஆளுநரிடம் கடுமையான புகாரை தெரிவித்துள்ளதாக டாக்டர் கிருஷ்ணசாமி இந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
எவ்வளவு வருது? நான் வந்து TASMAC ல ஒரு லட்சம் கோடி ஊழல் என்று சொன்னது அறுபது சதவீதம், அதாவது வந்து பத்தொன்பது மதுபான ஆலைகளில் உற்பத்தியாகி வரக்கூடிய மதுவின் மூலமாக கிடைக்கக்கூடிய அது அது ஒண்ணு, அதுல அறுபது சதவீதம். TASMAC வராமையே கள்ளச்சந்தையில் விற்கக்கூடியது நாற்பது சதவீதம். இதெல்லாம் சேர்த்தி ஒரு லட்சம் கோடின்னு சொன்னேன். நான் ஒரு லட்சம் கோடி இல்லப்பா, நான் குறைச்சுதான் பண்ணுனா அந்த கணக்கு சொல்லட்டும், எவ்வளவுதான் பண்ணீங்கன்னு சொல்லட்டும். ஒரு பத்து லட்சம் பண்ணா நான் குறைச்சுக்க, ஒரு பத்தாயிரம் கோடி குறைச்சுக்கிறேன். தொண்ணூறாயிரம் கோடி தான் பண்ணா சொல்லுங்க, அப்ப நான் ஏத்துக்கிறேன். இல்ல எண்பதாயிரம் கோடி தான் பண்ண, நீங்க எப்படி ஒரு லட்சம் கோடி சொன்னா நான் அது வேணா அது வேணா குறைச்சுக்கிறேன். நான் வந்து ஒரு லட்சம் கோடி பண்ணல, நீங்க என்ன இவ்வளவு கணக்கு சொல்றீங்கன்னா எவ்வளவு பண்ணுங்கன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். அதுபோக நீங்க வந்து நேர்மையா இருந்தால் முதல்ல TASMAC ல பத்தொன்பது மதுபான ஆலைகள் இருந்து ஒவ்வொரு ஆலையிலிருந்தும் எவ்வளவு வந்து மது கொள்முதல் கொள்முதல் செய்கிறோம்.
அந்த கொள்முதல் செய்யக்கூடிய அது வந்து மதுபான ஆலைக்கு எங்கிருந்து என்னென்ன பொருள் வருது, அந்த பொருளுடைய விலை எவ்வளவு, இந்த ஒரு பாட்டிலுக்கு நூத்தி நாற்பது ரூபாய் என்று எந்த அடிப்படையில் தீர்மானிக்கிறீர்கள்?
சரி, கிருஷ்ணசாமி ஏன் ஆளுநரிடம் புகார் கொடுக்க வேண்டும்? இடி தானே இந்த விசாரணை செய்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். கிருஷ்ணசாமி மூலியமாக ஆளுநரிடம் புகார் கொடுக்கப்பட்டு ஆளுநர் மூலமாகவும் தமிழக அரசு குடைச்சல் கொடுக்க பிஜேபி திட்டமிட்டு உள்ளதாக சொல்லப்படுகிறது. நாலாபுரமும் நெருக்க தயாராகிவிட்ட பிஜேபி Senthil balaji திகார் தூக்கி கொண்டு செல்லாமல் விடமாட்டார்கள் போல.
நான் கேட்கிறேன், நீங்க நேர்மையா இருந்தா நீங்க அமைச்சர் பதவி போயிருவீங்க, போக வைக்கணும், இல்லைன்னா போக வச்சிருவோம். அதுக்கு முன்னாடி TASMACல நாங்க வந்து இந்த கம்பெனிகள் இந்த மூலப்பொருள் இவ்வளவு வாங்குறாங்க, அவங்களுடைய லாபம் எவ்வளவு, பாட்டிலுக்கு இவ்வளவு, அந்த லேபிளுக்கு இவ்வளவு, தென் இதெல்லாம் சேர்த்தி நாங்க வந்து இவ்வளவு அடக்க விலை இவ்வளவு, இத்தனை சதவீதம் வரி போடுறோம் அப்படிங்கிறது எல்லாம் கம்ப்ளீட்டா வந்து TASMAC நீ கொண்டு வரீங்க. ஏன் பில்லு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? பில் கொடுக்காததுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் கம்ப்ளீட்டா ஒரு வெள்ளை அறிக்கையா இருந்தா, நீ ஒரு மனுஷனா இருந்தா வெள்ளை அறிக்கையை கொடு. நீ ஒரு அமைச்சருக்கு தகுதியா இருந்தா வெள்ளை அறிக்கை கொடுக்கணும், நாளைக்கே கொடுக்கணும். நீங்க கேளுங்க, நீங்க பத்திரிகையாளர் வந்து நான் ஒரு பிளீஸ் நான் சொல்றேன், நீங்க கேள்வி கேளுங்க சார். வந்து ஒண்ணு விலை கொடுக்குங்க, பார்ல விற்க கூடாதுன்னு சட்டம் இருக்கா இல்லையா? ஏன் பார்ல விற்கிறாங்க? எல்லா பார்லயும் விற்கிறாங்க, ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? அது வந்து கள்ளச்சந்தையா இல்லையா? அதில் கலப்படம் இருக்குதா இல்லையா? மினி பார் என்ன? மணமகிழ் மன்றங்கள் என்ன? ரிக்ரியேஷன் கிளப்ல எப்படி நடக்குது? இதெல்லாம் யார் பொறுப்பேற்றுக்கிறது? இதில் வரக்கூடிய லாபம் யாருக்கு போய் சேருது? அல்ல இவங்களுக்கு தானே போகுது. ஒரு பாட்டிலுக்கு இப்ப இருபது ரூபா வசூல் பண்ணி பத்து ரூபாய் வந்து ஊழியர். நீங்க சொன்னீங்களே ஊழியர்கள் மேல என்ன ஊழியராங்க வந்து பலிகடாக்குறது, அவங்கள ஏங்க பலிகடாக்குறீங்க? வசூல் பண்ண சொல்றது அமைச்சர் இல்லைங்க, கரூர் பார்ட்டிக்காரங்க சொல்றாங்க. Senthil balaji எங்கேயும் தப்பிக்க விட மாட்டோம், தமிழ்நாட்டிலிருந்து ஓடினா கூட தப்பிக்க விட மாட்டோம். நான் எல்லா ஆதாரத்தையும் இன்னும் வந்து நீதிமன்றம் போறதுக்கு முன்னாடி எல்லா ஆதாரத்தையும் திரட்டிட்டு இருக்கிறேன். ஒரு நாளும் தப்பிக்க முடியாது. ஸ்டாலின் வேணா கொஞ்ச நாளைக்கு பதவியில் வச்சிருக்கலாம். ஸ்டாலின் வச்சிருந்தா முதல் மு க ஸ்டாலினுக்கும் ஆபத்து வரும்போது அவர் தெரிஞ்சுக்கணும்.